அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஹோம் மேடாக ஒரு hair oil தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ஆயில் பார்த்திங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தேய்ச்சிக்கலாம். நேச்சுரல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது நேச்சுரல் ஹெர்பல் hair oil தான். நம்ம வீட்டில் என்னென்ன திங்ஸ் இருக்கோ அதை வச்சு தான் சிம்பிளாக நான் செய்ய போகிறேன். இந்த எண்ணெய் நீங்கள் ஒரு டைம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிங்கன்னா ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் கெடாது. நீங்கள் தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம். இதோட வாசனையும் நல்லாயிருக்கும், உங்கள் முடியும் நல்லா க்ரோ ஆகும். இப்போ நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்க ஹேர் வந்து என்னோடய ஹேர் தான், ஒரிஜினல் ஹேரு. நான் ஹேரில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். பெண்களுக்கு எப்போவுமே முடியுன்னா அழகுதாங்க. கருகருன்னு அப்படியே லாங் ஹேராக போட்டுட்டு போனோம் அப்படின்னா போகிறவங்க கூட திரும்பி பார்த்துட்டு போவாங்க. இப்போ முடி வந்து நல்லா hair growth ஆகணும், வளராத முடி கூட நல்லா வளரணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்களுக்கு நான் ஒரு hair oil ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க எல்லா செடிகள் தான், அதை வச்சு தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். சிம்பிளாக எது யார் வேணாலும் செய்யலாம். பிக்னஸ் கூட ஈஸியாக செஞ்சு வச்சுக்கலாம். வேலைக்கு போகிற பெண்கள் எல்லாருமே வந்து இதை செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரையும் நல்லா கெடாமல் அப்படியே இருக்கும். ஃபஸ்ட்டு நான் காட்டின செடி வந்து மருதாணி செடி. இது வந்து கருவேப்பிலை செடி. கருவேப்பிலை வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடியது தான் மருதாணி கருவேப்பிலை செடி. இதில் தேவையானதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு கைப்பிடி இருந்தால் போதும். இப்போ எங்கள் வீட்லேயே வந்து செம்பருத்தி செடியும் நான் வச்சுருக்கேன். மார்னிங் நாங்கள் டீ காஃபிக்கு பதிலாக செம்பருத்தி டீ தாங்க குடிச்சிட்ருக்கோம். இந்த இலையும் பூவையும் வச்சு நான் ஒரு ஹேர் பேக் நேற்று போட்டு காமிச்சிருக்கேன். அதையும் நான் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, கற்றாழை, மருதாணி, கருவேப்பிலை எல்லாமே வந்து எடுத்து வந்தாச்சுங்க. இப்போ வெந்தயம் வந்து நான் நைட்டே ஊற வச்சிட்டேங்க. நான் இங்கே பெரிய ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டுட்டு நல்லா ஊற வச்சு முளை கட்டி வச்சிங்க அப்படின்னா இன்னும் பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்கள் ஹேர் க்ரோத்துக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த வெயில் காலத்தில் முடி வந்து ரொம்ப ட்ரை ஆயிரும். இந்த வெந்தயம் பார்த்திங்கன்னா கூல் பண்ணுற தன்மை இருக்குது. அதனால் ஓவர் நைட் ஊற வச்சுட்டு முளை கட்டி வச்சுருங்க. நம்ம ஹேர் க்ரோத்துக்காக இப்போ hair oil ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு நான் சொல்லிடுறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு பத்து இலை வந்து செம்பருத்தி இலை எடுத்துக்கோங்க. இந்த இலைகள்லாம் எடுக்கும்போது அதில் பூச்சி புழு ஏதாவது ஓட்டை இருந்துச்சுன்னா எடுத்துருங்க, அந்த இலையை வேண்டாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலை எடுத்துக்கலாம். இந்த மருதாணியில் இருக்க சின்ன சின்ன குச்சியெல்லாம் எடுத்துருங்க, அதுவும் வேண்டாம். இப்போ செம்பருத்தி பூ வந்து நான் ஒரு பத்து பூ எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், காஞ்சி போனாலும் அதையும் பரவாயில்ல யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வெயிலில் காய வச்சு யூஸ் பண்ணக்கூடாது, நிழலில் தான் காய வைக்கணும். இந்த செம்பருத்தி பூவில் இருக்க மகரந்தைத்தாள், அந்த கீழே காம்பு பகுதி இதெல்லாம் எடுத்துகிட்டு செம்பருத்தி பூ நம்ம சேர்த்துக்கிறோம். நம்ம எடுத்துருக்க இலைகள் எல்லாமே மறுபடியும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க, ஏதாவது புழு பூச்சி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு ஒரு காட்டன் துணியை போட்டு நல்லா ட்ரை பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
இன்னொரு முக்கியமான பொருள் வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். ஹேர் க்ரோத்துக்கான இன்னொரு பொருள் தான் கற்றாழை தாங்க. கற்றாழை ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இதில் இதில் நல்லா ஒரு முத்தின கற்றாழையை எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் தான் வந்து பல்ப் வந்து அதிகமாக இருக்கும். சோற்று கற்றாழையில் வந்து அந்த உள்ளே இருக்க சோற்று பகுதி வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஓரங்கள் எல்லாம் நல்லா சீவிட்டு நடுவில் இருக்க பல்ப்பை மட்டும் ஒரு குழிக்கரண்டி எடுத்து சீவினீங்க அப்படின்னா அதில் இருக்க பல்ப் எல்லாமே வந்துடும். நம்ம இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நைஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஜார் சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா தனித்தனியாக கூட அரைச்சிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நான் ஒரே ஜாரில் எல்லாத்தையும் போட்டு அரைக்க அரைச்சி எடுக்க போகிறேன். நான் சொல்கிற மெத்தடில் இந்த hair oil நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டைமிங்கும் சேவ் ஆகும். உங்களுக்கு hair growth வந்து பெஸ்ட்டு ஒரு hair oil அப்படின்னு கூட நீங்கள் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு இந்த hair oil சூப்பராக இருக்கும். மிக்சி ஜாரில் கற்றாழையும் வெந்தயம் மட்டும் நான் ஆட் பண்ணலை. அது எப்போ ஆட் பண்ண போகிறேன்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் தெரியும். இப்போது இந்த மாதிரி கொரகொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பிளேட்டில் நம்ம அரைச்சி வச்ச இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே அந்த பேஸ்ட்டை வந்து அதில் போட்டு நல்லா காய வச்சுருங்க. இதையும் வெயிலில் வைக்க வேண்டாம். நீங்கள் நிழல்லையே வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு நாள் காஞ்சால் போதும், இது நல்லா காஞ்சிரும். ஏன்னா வெயில் அந்தளவுக்கு அதிகமாக இருக்குது. நீங்கள் இந்த பேஸ்ட்டை வடை மாதிரி தட்டியும் காய வச்சு எடுக்கலாம். அப்படியே சும்மா கரண்டியில் கிண்டி விட்டும் காய வச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் இப்போ காய வச்சு ஒரு நாள் ஆயிடுச்சு. நல்லா காஞ்சிச்சு பாருங்கள். நான் நிழல்லையே தான் வச்சுருந்தேன், வெயிலில் வைக்கல. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி வச்சு நீங்கள் hair oil ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்கள் hair oil வந்து நல்லா கெடாமல் இருக்கும். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போட்டிங்கன்னா எண்ணெய் வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துக்க போகிறோம். தேங்காய் எண்ணெயில் நான் ஒரு இரு இரநூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக வேணுனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இரநூறு எம்எல்க்கு எல்லாமே ஒரு கைப்பிடி தான் எடுத்திருக்கேன். இந்த hair oil ப்ரிப்பேர் பண்ணதுக்கு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இரநூறு எம்எல் தேங்காய் எண்ணெயில் ஒரு மிதமான சூடு இருக்கும் போதே நான் வந்து அந்த காய வச்சுருக்க அந்த பேஸ்ட் எடுத்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு வெந்தயம் நான் ஓரளவுக்கு முளை கட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஃப்ளேம் வந்து சிம்லேயே வச்சுருங்க. ஓவர் ஹீட் வச்சிங்க அப்படின்னா எண்ணெய் வந்து அதில் இருக்க பேஸ்ட்லாம் கருகி போயிடும். அதனால் சிம்லேயே வச்சு நல்லா வணங்க விடுங்க. இப்போ நம்ம கற்றாழை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கற்றாழையில் நான் ஒரு பீஸ் மட்டும் தான் எடுத்திருக்கேன். அந்த கற்றாழை வந்து நல்லா ஒரு ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நல்லா வணக்கி விடுங்க. கற்றாழை வந்து பெரிய பீஸாக போட்டிங்க அப்படின்னா வணங்கிறதுக்கு லேட் ஆச்சுன்னா அந்த சோற்று கற்றாழையை அப்படியே கரண்டியில் வச்சு மசிச்சு விடுங்க. அது சீக்கிரமாக வந்து வெந்துடும். இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நான் சும்மா ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இதோட வாசம் வந்து நல்லாயிருக்கும். ஒரு ஃப்ளேவருக்காக அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
இந்த hair oil பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் மட்டும் வச்சுருங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரையும் வைக்கலாம், அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். இந்த hair oil வேகும் போதே பார்த்திங்கன்னா அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வேகும் போதே கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். வெந்தயமும் சோற்றுக்கட்டாலையும் நல்லா ஒரு பொன்னிறமாக வர வரைக்கும் வணக்கிக்கோங்க. வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கடைசியாக செம்பருத்தி பூ வந்து நல்லா காஞ்ச பூ வச்சுருந்தீங்க அப்படின்னா இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது இறக்க போகிற ஸ்டேஜில் நான் சொல்கிறேன். இது கூடயே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லிகைப்பூ நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆட் பண்ணால் ரொம்ப வாசமாக இருக்கும் ஹேர் வந்து. மல்லிகைப்பூ போட்ட ஒரு நிமிஷத்துலேயே வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இறக்கி இந்த எண்ணெய் சூடு ஆறுற வரைக்கும் வச்சுருங்க. சூடாக இருக்கும் போதே ஃபில்ட்ரு பண்ணி வைக்க வேண்டாம் அந்த ஹேர் ஆயிலை. ஏன்னா அதில் இருக்க கொஞ்சம் சாரெல்லாம் இறங்கணும். அதில் இன்க்ரீடியன்ஸில் இருக்க சாரெல்லாம் கொஞ்சம் இறங்கணும் அப்படின்னா மினிமம் ஒரு ஃபோர் ஹவர்ஸ்னாச்சும் அப்படியே வச்சுருக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் வெள்ளை துணியை போட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி வடிகட்டும் போது சின்ன சின்ன துகள்லாம் வந்து கீழே ஃபில்டர் ஆகாமல் அப்படியே கிளியர் ஹேர் ஆயிலாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்போது ரொம்ப சைனியாக இருக்கும். ஹேரில் டஸ்ட் எதுவும் ஒட்டாமல் அப்படியே பியூராக ஆயில் இருக்கும் உங்களுக்கு. இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நீங்கள் முகம் பார்க்கலாம் அந்த அளவுக்கு வந்து இந்த hair oil வந்து நல்லா கிளியராக தெரியும். இந்த ஹேர் ஆயிலை அப்ளை பண்ண உடனே கொஞ்சம் லைட்டாக கூலிங்காக இருக்கும். அதனால் கோல்டு இருக்கும்போது இதை தேய்க்க வேண்டாம். வாரத்தில் ரெண்டு நாள்லேருந்து மூணு நாள் வரைக்கும் இதை தேய்ச்சா போதும். உங்களுக்கு ஹேர் க்ரோத்து நல்லாவே ஆகும். ஹேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சைனியாக இருக்கும். நீங்கள் என்ன பாட்டிலில் யூஸ் பண்ணுறீங்களோ தேங்காய் எண்ணெய், அந்த பாட்டிலையே இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த hair oil ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ரெஸ்ட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த கலரில் தான் இருக்கும். இப்போ நான் அந்த ஹேர் ஆயிலை உங்களுக்கு டேரெக்டாக நான் என்னோடய தலையில் அப்ளை பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி உள்ளங்கையில் ஊற்றிட்டு நல்லா தலையில் மசாஜ் பண்ணி விடுங்க. ஒவ்வொரு வாக எடுத்து நல்லா ஈவனாக தலையில் இறங்குற மாதிரி தலையில் எல்லா பக்கமுமே நல்லா தேய்ச்சி விட்டு மசாஜ் பண்ணி விடுங்க. முடியோட நல்லா வேர் பகுதியில் படுற மாதிரி நல்லா தலையில் மசாஜ் பண்ணி விடுங்க. நல்லா அழுத்தி மசாஜ் பண்ணி விடும் போது தான் உங்களுக்கு வந்து நல்லா hair growth ஆகும். இந்த hair oil ஒன்று மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேர் க்ரோத்து நல்லாவே இருக்கும். ஹேர் ஃபால் இருக்காது, ஹேர் டேமேஜ் இருக்காது, தலையில் பொடுகு மாதிரி வர்றது அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. வெயில் காலத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த முடிவெல்லாம் வந்து நல்லா வெடித்து போயிடும். முடியில் முடி வந்து வளராமல் இருக்கும். இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் எதுவுமே இருக்காது. இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது வளராத முடியை கூட நல்லா வளர செய்யுங்க. அந்தளவுக்கு hair growth ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And then bye from chef Pugazh.